இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தென்சென்னை தொகுதி Dmk வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனை ஆதரித்து சோழிங்கநல்லூரில் அமைச்சர் Ma Subramanian, Chennai mayor Priya, M L A Aravind Ramesh உள்ளிட்டோர் பிரச்சாரம் செய்தனர்.
அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறோம். இது ஜெயவர்தன் புழுகு. என்னன்னா அவர் ஒரு செய்தியை சொல்றார். இங்க இருக்கிற ஓஎம்ஆர் இருக்குல்ல, இந்த ஓஎம்ஆர்ல இருக்கிற இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது எடப்பாடியால் வந்தது என்கிறார். இது எந்த பக்கம் சிரிக்கிறதுன்னு தெரியல. இதே சாலையில் டைடல் பார்க் கட்டி முடிக்கப்பட்டது, கட்ட தொடங்குனது எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஜெயவர்தன் சார், உங்க வயசு என்ன? நீங்க எண்பத்தி ஏழுல பிறந்திருக்கிறீங்க. அப்போ இது கட்டும் போது உங்களுக்கு வயசு என்ன? ஈராறு வயது இளம் சிறுவன் நீங்க. இந்த பன்னெண்டு வயசு பையன் நீங்க இதை கட்டும் போது. அப்போ எடப்பாடி எங்க இருந்தாருன்னு அவருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. இந்த டைடல் பார்க் தொண்ணூத்தி ஒன்பதுல கட்ட ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்துல கலைஞர் தலைமையில வாஜ்பாய் அன்றைக்கு பிரதமர், அவர் வந்து திறந்தார். இங்க இருக்கிற நிறைய பேர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பீங்க. அதுதான் இந்த தகவல் தொழில்நுட்பத்திற்கு அடித்தளம். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஜெயவர்தன் இது இந்த தகவல் தொழில்நுட்பம் எடப்பாடியால தான் வந்ததுன்றார். எடப்பாடியா சிரிப்பார் இந்த பேச்சை கேட்டாருன்னா, ஏ இது எப்படா நாம பண்ணோம், அவருக்கே ஒரு திகைப்பா இருக்கும். அதனால வேட்பாளர்கள் வரும்போது இந்த ஆட்சியின் சாதனைகள் குறித்து குறை சொல்வதை நாங்கள் விமர்சனங்கள் செய்வதை ஏற்கிறோம். ஆனால் குறைகளை குற்றங்களை கண்மூடித்தனமாக சொல்வதை ஏற்க மாட்டோம்.